வணக்கம் மக்களே. ஸோ ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டியது மாயா, நாலாவது அஞ்சாவது வீக்கில் வெளியில போக வேண்டியது பூர்ணிமா. ஸோ இந்த ரெண்டு வெளியில போக வேண்டியதுகள் எல்லாம் ஃபைனலுக்கு முதல் வீக் வரைக்கும் இருக்கு அப்படின்னாலே அந்த ஷோவை பார்க்குற மக்களுக்கு பிடிக்காது. மாயாக்கெல்லாம் ஓட்டே இல்லை. தமிழ்நாட்டில் ஓட் போடுற மக்களும் விரும்பல, சப்போர்ட் பண்ண அந்த பிஆர் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அதாவது இந்த சில இதுகள் இருக்கும், டீம் வச்சிருப்பாங்க ஒருத்தர் ஒருத்தரை பற்றி ப்ரொமோட் பண்றதுக்கு. அவங்களே வந்து இந்த ஆளுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம், அந்த பாவத்தை நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக வந்து ஹிந்திக்காரங்களுக்கு காசை கொடுத்து பெரிய பெரிய அக்கௌண்ட்ல எல்லாம் இதெல்லாம் இந்த மாயாக்கு வேர்ட் போடுங்க, மாயாக்கு வேர்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேவலமான விடயம் நடக்குது. இதுக்கு தட்டை எடுத்துட்டு போயிடலாம் ரோட் ரோட்டா, அதாவது பரவாயில்ல. இல்லை எங்க கிட்ட வந்து ஏதாவது கேட்டா கூட உலக மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பத்து ரூபா படி போட்டுருவோம், காசு தானே வேணும், பத்து ரூபா போட்டுருவோம் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ என்னடா இது இப்படி கேவலமா பண்றீங்க? ஓகே, இந்த வீடியோல வந்து அர்ச்சனா அவர்களுடைய தரமான சைகை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயா இன்னைக்கு ஒரு சில விடயம் சொல்லியிருப்பான், அது எனக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் அவர்களை பற்றி அகெயின் தப்பா மாயாக்கு சப்போர்ட்டா பேசுற நபர்கள், பூர்ணிமாக்கு சப்போர்ட்டா பேசுற நபர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காங்க. அது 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 தொடர்பாக வந்து பல பேருக்கு தெரியணும் என்பதற்காக நம்மளுடைய ஒரு பதிவு ஒன்று. ஓகே, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ லைவ் நான் லைவ் தான் பார்க்குறேன்னா, ஏன் அப்படின்னா எபிசோட்ல தகுதி இல்லாததுக்கு தகுதி இருக்கிற மாதிரி எடிட்டிங் எல்லாம் போட்டு இந்த மாயா பூர்ணிமா பண்ற கேவலமான விடயங்கள் வராது. அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா எபிசோடுனா குப்பையை வந்து தங்கம் மாதிரி காமிப்பாங்க, தங்கத்தை வந்து மறைச்சிருவாங்க. ஸோ அதனால நம்ம லைவ் தான் பார்ப்போம். ஸோ இந்த லைவ் வந்து பார்க்க காரணம் பார்க்க முடியுமா இருக்குது அப்படின்னா அர்ச்சனா அவர்கள். அர்ச்சனா அவர்களுடைய பாடல்கள் அந்த என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவர்கள் இன்று காலையில் ஒரு விடயம் வந்து பண்ணாங்க. பொதுவாக பிக் பாஸ்ல ஒரு இருபத்தி மூணு பேர் இருபது பேர் போனாலும் ஒருத்தங்களுக்கு தான் டைட்டில் கிடைக்கும். அந்த ஒருத்தங்க வந்து பண்றதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும், கரெக்டா இருக்கும், மக்களோட எண்ணங்களோட ஈக்குவலா இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ மார்னிங் டாஸ்க்ல எல்லாம் இப்போ அந்த விடயத்தில் அர்ச்சனா அவர்கள் எல்லாரையுமே வந்து விஷ் பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்தது ஃபைனல் வீக். ஸோ இந்த வீக்கில் இருக்கிற எட்டு பேர்ல எத்தனை பேர் இருப்பா ஃபைனல் வீக்கில் இருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து எல்லாரையும் அந்த மோட்டிவேட் பண்ண விதம் சிறப்பாக இருந்துச்சு. எதுவுமே மனசுல இல்லை மக்களே. இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா எவ்வளோ துரோகம் வந்து அர்ச்சனாவுக்கு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காம நேற்று கூட விசித்ரா வந்து அழுகிற மாதிரி ஒரு ராமா போடுவாங்க. அப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து ஆறுதல் சொல்லப்போ அர்ச்சனாவை முறைச்சு பார்ப்பாங்க. ஸோ இப்போ நான் எல்லாம் இப்படி இருந்தால் நான் கண்டுக்கவே மாட்டேன், தொஷனை கேட்டால் தூர விலகுன்னு நான் போயிடுவேன். பட் அர்ச்சனா அவர்கள் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எல்லாரையும் சக மனிதர்களாக பார்த்து முதுகுல குத்துனவனையும் சரி, தோல்ல தூக்கி விட்டவங்களையும் சரி, ஒரு நன்மை தப்பு பண்ணா தட்டி கேட்பாங்க. ஒரு துரோகி எதிரியா இருந்தா கூட ஒரு நல்லது பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாங்க. அதான் அர்ச்சனா. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு கோடி பேர் மக்கள் ஓட் போடுறாங்க. இன்று அர்ச்சனா அவருடைய ஸ்பீச் மார்னிங் டாஸ்க்ல செம்மையா இருந்துச்சு, சரிங்களா?
ஓகே, அடுத்தது இந்த மாயா சொன்னபடியும் எனக்கு புரியல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு புரியும், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதை வந்து நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு ஃபைட் ஒன்று வரும் இல்லை, இந்த மாயா பூர்ணிமாக்கு ஃபைட்டுன்னு, அதெல்லாம் ஃபைட்டெல்லாம் இல்லை மக்களே, சரிங்களா? இந்த கஜினி படத்தில் வர்ற மாதிரி நயன்தாரா சூர்யாட்ட கேட்பாங்க. உண்மையில இப்போ சூர்யா அவர்கள் நயன்தாராட்ட கேட்பாங்க, அசினை கொலை பண்ணது யாரு அப்படின்னு. ஏன்னா வில்லன் வந்து ட்வின்ஸாக இருப்பான். அப்போ நயன்தாரா சொல்லுவாங்க, எனக்கு யாருன்னு தெரியும், ஆனால் ரெண்டு பேருமே கெட்டவங்க, அதனால நீ ரெண்டு பேரையுமே இல்லாமல் பண்ணிடு அப்படின்னு. அப்படிதான் இங்கே இந்த சீசன் செவன்லேயே ரெண்டுமே இருக்க தகுதி இல்லை இந்த ஷோவில். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க அந்த மாயா வந்து சொல்லுவாங்க, தன்னை ஷீன்னு சொல்லக்கூடாது, ஹீன்னு சொல்லக்கூடாது, பேரைத்தான் சொல்லணும் அப்படின்னு. அப்போ அந்த கான்வர்சேஷன் ஒன்று வரும் இல்லை. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆரம்பத்திலேயே நான் என்னுடைய ஒப்பீனியனை சொல்வேன், பிக் பாஸ் அப்படின்றது எல்லாருக்கும் சமமான ஒரு ஷோ தான், சரிங்களா? பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க இருக்கணும், கெட்டவங்க வெளியில போகணும். தகுதியான நபர்கள், தகுதி என்றது நீங்க நல்லவங்க, உங்களுடைய எண்ணம் சுத்தமா இருக்கணும். பிக் பாஸ்ன்றது ஃபர்ஸ்ட் கேரக்டர் தான் பார்க்கறது. அந்த கேரக்டர் நல்லா இருந்தால் தான் மக்கள் ஓட் போடுவாங்க. மக்கள் யாருக்கு ஓட் போடுறாங்களோ அவங்க தான் உள்ள இருக்கணும், மற்றவங்க வெளியில போகணும். அதான் தகுதி. ஆனா இங்க நம்ம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இப்ப இன்னைக்கு ஒரு டாக் நடந்துச்சுல்ல, அப்படின்னு வர்றவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலான ஒரு இது ஒன்று, அவங்களுக்கு மக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்கா சப்போர்ட் இல்லையா? நீங்க நல்லது பண்ணீங்கன்னா சப்போர்ட் வரும். நீங்க வந்து முதுகுல குத்துறது, வன்மத்துல அடுத்தவனை அழிக்க பாக்குறது, துரோகம் பண்றது, ஒரு அப்பாவிக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப பண்றது, இப்படின்னு பண்ணா மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன். ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரையும் எடுங்க, எல்லாருக்கும் சான்ஸை கொடுங்க, ஆனா எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ணுங்க. தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் வெளியில, நல்லது பண்ணா யாரா இருந்தாலும் உச்சத்துல. இது இந்த தமிழ் பிக் பாஸ்ல இல்ல. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமென்னு நம்புறேன், சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, பிரதீப் அவர்களை பற்றி தப்பா அகெயின் வந்து இந்த மாயா பூர்ணிமாவோட கும்பல் பெய்ட் பியாஸ் ரெண்டுக்குமே வந்து மக்கள் சப்போர்ட் இல்லை. எல்லாமே வந்து தமிழ் மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு வரலை, தமிழ்நாட்டில் ஆதரவு இல்லை. அப்போ வந்து அங்கே போக வேண்டியதுதான், வடக்கு நண்பர்கள்ட்ட போகிறது. ஆ சிலது வந்து போயிருக்கு, சைனாக்காரன் வரைக்கும் போயிருக்கான். ஆனால் அங்கே ஹொட்ஸ்டார்லாம் ஒர்க் பண்ணாது. ஆனால் ப்ரொமோஷன் ஒர்க் வந்து நடக்குது, சரிங்களா? அவங்களோட நம்பர், ஹொட்ஸ்டார் நம்பர், அந்த ஃபோன் மிஸ் கால் நம்பரு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட் போடுங்க அப்படின்னு சொல்கிறது, அப்படியான அந்த ப்ரொமோஷன் ஒர்க்கெல்லாம் நடக்குது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு சில வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம வடக்கு நண்பர்கள் சில பேர் வந்து அது கிளியராகவே தெரியுது, தமிழ் இந்த இந்த ஹிந்தியை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு அப்படியே போடுறாங்க. என்ன அப்படின்னா, பிரதீப் எப்படி பிரதீப் வந்து நல்லவராக இருந்திருந்தா, அவரோட பக்கம் நியாயமாக இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு இவ்வளவு தூரம் மாயா வந்து வந்திருக்க மாட்டாங்க, ஃபைனல் வீக்குக்கு முதல் வீக் வரைக்கும் வந்திருக்க மாட்டாங்க, மக்கள் விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ பிரதீப் பக்கம் தப்பு இருந்தது. ஆனால் சேனல் வந்து பிரதீப்புக்கு இன்னொரு அதில் ஒரு இது ஒன்று போட்டிருந்தாங்க. க அதாவது கமல் சொல்வார்ல என்ன அப்படின்னா, நான் அவரை பேச விட்டுருந்தா அவரே அவரை இன்னும் டேமேஜ் பண்ணியிருப்பேன் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால தான் அவரை பேச விடலைன்னு கமல் நவம்பர் பதினொன்று நோ வந்து சொல்லுவார். ஸோ அப்போ அந்த விடயத்தையெல்லாம் மென்ஷன் பண்ணி ஸோ பிரதீப்புக்கு இன்னும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு தான் சேனல் சில விடயங்களை கட் பண்ணிட்டு, ஆனால் பிரதீப் பண்ணது தப்பு, இது மக்களுக்கும் தெரியும், அதனால தான் மாயாவை வெளியேற்ற முடியாமல் உள்ளுக்குள்ளே இருக்காங்கன்னா. அடே போன வீக்கே மாயா அவுட்டுடா, ரெண்டாவது வீக்கு மாயா அவுட்டு, போன வீக்கு மாயா அவுட்டு, சேனல் தான் காப்பாற்றி வச்சிருக்கு. இவனுக்கு நம்ம சொன்னா நமக்கு தான் விபி ஏறும். பட் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் இவனுங்க பேசுறாங்க சரிங்களா. ஸோ மக்களே, ஓட்டை வந்து மக்கள் சக்திக்கு மேலே எந்த சக்தியும் இல்லை. கமல்ஹாசன் வந்து இந்த ஜோவிகா நிக்ஷனை எல்லாம் டாப் ஃபைவ்ல கொண்டு போறதான் அவருடைய நோக்கமா இருந்துச்சு. ஆனா ஒரு டைம் வந்து அவங்க கீழே போயிட்டாங்க, என்ன பண்ணி காப்பாற்ற முடியல. ஸோ தொடர்ந்து ஓட் போடுங்க சரிங்களா. நம்ம இப்படி நம்ம ஆரம்பத்தில் நினைச்சிருந்தா ஜோவிகா நிக்ஷன் உள்ளுக்கு இருந்திருப்பான், நிக்ஷன் வந்து உள்ளுக்கு இருந்திருப்பான். பட் நம்ம தொடர்ந்து ஓட் பண்ற வழியத்தான் அந்த ரெண்டுமே போச்சு. இப்போ லாஸ்ட் டைம் என்ன நடந்துச்சுன்னா, மாயா கடைசி, நிக்ஷன் கடைசிக்கு முதல், அதுக்கு மேலே ரவீனா. க பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கடைசி மூணுல இருக்கிற யாராவது ஒருத்தங்களை தூக்குவாங்க. அப்போ ரெண்டு வரைக்குள்ள ரவீனா தூக்கிட்டாங்க, மாயா காப்பாத்திட்டாங்க. ஸோ இந்த முறையும் அப்படிதான் சரிங்களா. அதனால என்னோட விஷ் வந்து இந்த மாயா அடுத்த வீக் போகக்கூடாது, தகுதியல்ல மக்களை, அது பிக் பாஸ் ஸ்டேஜுக்கு அவமானம். ஸோ அதனால சில நண்பர்கள் வந்து இந்த ஓட் போடாமல் இருக்கீங்கல்ல, ஸோ நீங்கள் இந்த ஷோ பார்க்காட்டியும் பரவாயில்ல, பிரதீப்புக்கு இந்த மாயா பண்ண துரோகம், பூர்ணிமா பண்ண துரோகம், ஸோ அதுக்காவது உங்களுடைய ஓட்டை வந்து இந்த மாயா பூர்ணிமா வெளியில் அனுப்பணும்னா யாருக்கு ஓட் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டை போடுங்க சரிங்களா. அர்ச்சனா ரசிகர்கள் அர்ச்சனாக்கு மட்டும் ஓட்டை போடுங்க, நம்ம வந்து ஸ்பிளிட் எல்லாம் பண்ணவே வேணாம். இன்று இந்த வீக்கும் அடுத்த வீக்கும் தான் ஃபுல்லாக வந்து அர்ச்சனா அவருடைய வெற்றிக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் அடுத்த வீக் அர்ச்சனா அவர்கள் ஃபினாலேல இருக்கக்குள்ள ஃபினாலே வீக் அர்ச்சனா ரசிகர்களும் சரி, பிரதீபண்ணா ரசிகர்களும் சரி, ஒட்டுமொத்த நல்ல உள்ளங்களும் சரி அர்ச்சனாக்கு மட்டும்தான் ஓட் போடுவார்கள். அதை பற்றி கவலை வேண்டாம். இந்த வீக் வந்து மீதி நபர்கள், இப்போ ஓட் போடாமல் இருக்கிற சில நபர்கள், பிரதீபண்ணா ரசிகர்கள், பிரதீபண்ணாக்கு இந்த மாயா பூர்ணிமா செய்த பாவம், அதற்கு நமக்கு பெரியதொரு சான்ஸ் ஒன்று. ஸோ அந்த மாயா பூர்ணிமா வெளியில் அனுப்ப I think விஜயவர்மாவுக்கு வந்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவ அவருக்கு அந்த ஓட்டை போடுங்க, மாயா வந்து கம்மியாக கீழே போகும். ஸோ என்னாலெல்லாம் சத்தியமாக இந்த மாயாலாம் டஃப் ஃபைக்குள்ளே போயிடுச்சுன்னா ஜீரணிக்க முடியாது மக்களை. அதுவே அது அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல. Let's see சரிங்களா. ஸோ நீ இப்படி சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு, இப்படி பொய் விமர்சனங்கள், பொய் ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இதை வந்து மக்களுடைய பார்வையில் கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக இந்த வீடியோ. ஓகே மக்களே, ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான் மக்களே இந்த சீசன். இப்படி ஒரு சீசன் இனிமேல் கனவுல கூட வேணாம்ன்றதான் என்னுடைய இது. அடுத்த சீசன் கண்டிப்பாக கமல்ஹாசன் இருக்க மாட்டார் இந்த பிக் பாஸ் ஷோவை ஹோஸ்ட் பண்ண. இதுதான் அவருடைய கடைசி சீசன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சிலம்பரசன் சார் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ let's see, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.